சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு ரெசிபி இருந்தால் போதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதத்துலையும் போட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்பெஷல் side dish ரெசிபியை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அடிக்கடி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே இது வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க நான் கடாயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அடுத்தது ரெண்டு பச்சை மிளகாவையும் ஒரு துண்டு இஞ்சியையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்குங்க. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சின்ன வெங்காயத்தை சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் நல்லெண்ணெயில் வதக்கும் போது நல்ல ஒரு வாசம் வெளியே வரும். பெருங்காயத்தூளும் நம்ம சேர்த்துருக்கனால ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். நல்ல பக்குவமாக இதை வதக்கி நம்ம நல்லா செய்யும்போது இதை நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இப்போ இதில் கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்ல ஈரம் இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது கெட்டு போகாமல் ஒரு மாதம் வரைக்கும் நல்லாவே இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அடுத்தது இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, அரை எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளியை ரெண்டு கப்பு தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். அடுத்தது மிளகாய்த்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சிலையும் பச்சை மிளகாலையும் காரம் இருந்தாலும் ஒரே ஒரு ஸ்பூன் நீங்கள் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்ல உப்பு, புளிப்பு, காரத்தோடு நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க லோ ஃப்ளேமில். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் பாருங்கள், இந்த மாதிரி தான் சூப்பராக இருக்கும். இந்த புளிக்கரைசல் எல்லாமே நல்லா பச்சை ஸ்மெல் போய் அந்த தண்ணியிலேயே உங்களுக்கு இந்த வெங்காயம்லாம் வெந்து நல்லா மணமாக சூப்பராக இருக்குங்க. இதோட வாசம் உங்கள் வீடு ஃபுல்லாக நல்லா பரவ ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லத்தை போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த வெல்லம் எதுக்காகனா இன்னும் இதோட சுவையை நல்லா கூட்டி காட்டும். இந்த வெல்லத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உப்பு, புளி, காரத்தோட இந்த சின்ன வெங்காயம் பச்சடி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இப்போ இதை நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடுறேன். நான் இன்றைக்கி சாப்பாடுக்காக செஞ்சுருக்கேன், அதனால தான் கம்மி அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க. நான் கடாயில் இருக்கும் போதே போட மறந்துட்டேன். இப்போ சூடாக இருக்கிறதுனால நான் போட்டு கிளறிக்கிறேன். நீங்கள் மறக்காமல் கடாயில் இருக்கும் போதே போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்குங்க.
சின்ன வெங்காயத்தை வச்சு செய்கிற இந்த side dish ரெசிபியை கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா காலையில் எழுந்து சமைக்க முடியாட்டாலும் ஒரு சாதம் வச்சுட்டு இதை வச்சு பிசைஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே ஆரோக்கியமான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.